வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டிக்கு புதுசாக ஆம்ரான் பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சர்வசக்தி நாற்பத்தி ரெண்டு பிளேடு rotavator சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. செயின் டைப் ரொட்டவேட்டருங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு rotavator வரும். பிளேடு பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இந்த tractor ப்ளஸ் rotavator இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த tractor ப்ளஸ் ரொட்டவேட்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது tractor ப்ளஸ் rotavator கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.